கலியுகத்து மதியம் ஒன்னையும் என்ன கதை நடந்தது?
துவாபரயுகம். மகாபாரதம்.
மகாபாரதம் கதை நடந்தது.
ம் ம்
சரி, பாண்டவர்கள் எத்தனை பேர்?
அஞ்சு பேர்.
கௌரவர்கள் எத்தனை பேர்?
நூறு பேர்.
சரி, பாண்டவர்கள் அஞ்சு பேர் தானே?
அஞ்சு பேர். ம் தர்மன், பீமன், அர்ஜுன், நகுலன், சகாதேவன்.
பேர் சொல்லுங்க. ம், அஞ்சு பேர் பாண்டவர்கள்.
ம் ம்
தர்மன் யாருக்கு பிறந்தேன்?
யமதர்மனுக்கு பிறந்தார்.
பீமன் யாருக்கு பிறந்தேன்?
வாயுதேவனுக்கு பிறந்தார்.
அர்ஜுன் யாருக்கு பிறந்தேன்?
தேவேந்திரனுக்கு பிறந்தார்.
நகுலன் சகாதேவன் யாருக்கு?
அஸ்வினி தேவர்களுக்கு பிறந்தார்கள்.
அதானே உண்மை, அதானே மகாபாரதம்.
ஆமாங்க.
மகாபாரதம் நீங்க படிச்சிருக்கீங்களா? எப்படி மகாபாரதத்தில் கௌரவர்கள் தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். தர்மன் யமதர்மனுக்கு, பீமன்
வாயுதேவனுக்கும் ம் அர்ஜுனன் தேவேந்திரனுக்கும், நகுலன் சகாதேவன் அஸ்வினி தேவர்களுக்கும் ம்
ம் ம் பிறந்தார்கள் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
படிச்சிருக்கேன், முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கு.
உண்மை இல்லை. ம்
அதுக்கு முதல் என்ன இருந்துமே
திரேதாயுகம், ராமாயணம்.
என்ன கதை நடந்தது? ம், ராமாயணம் தானே.
ஆமா
சந்தேகப்படுவார். அவர் படிக்கலம்மா.
தயவு செய்து நீ பேசாமல் இருந்தால் அது மட்டும் மிகப்பெரிய புண்ணியமாயிரும். நீ பேசாமல் இருந்தால் அது மட்டும் மிகப்பெரிய புண்ணியம்.
உண்மைதானே உண்மைதானா?
ராமாயணத்தை நீங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க, மகாபாரதத்தை தெரிஞ்சுருப்பீங்க, இது கலியுகம் பிறந்துருவீங்க.
ஆமா
நான் இந்த யுகத்தில் என்ன கேட்குறேன்னா, இது கலியுகம்.
ஆமாங்க.
இந்த கலியுகம் நீங்கள் நானும் எல்லாரும் இருக்க கலியுகம்.
ஆமா.
இந்த கலியுகம் எந்த வருஷம் பிறந்துச்சு?
இங்கே பாருங்க, எனக்கு நான் பிறந்த வருஷத்தை கேட்டாலே தெரியாது, நான் பிறந்த நாளே என்னன்னு எனக்கு தெரியாது.
என்ன
இதில் வந்து என்ன கலியுகம் பிறந்த வருஷத்தை போய் நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க?
ஐயோ ஐயோ.
கொஞ்சமாச்சும் உங்களுக்கு மனசாட்சி இருக்கா?
கேட்டுக்கிட்டியாப்பா? எதையாவது இடையில ஒன்று நீ எவ்வளவு சவுடால் பேசுகிற, இடையில இப்படி சட்டம் இல்லை என்ன ஒன்று கேட்டா இப்போ சொல்லு, தெரியல. வாயை பொத்திக்கிட்டு தம்பி, நீ இப்போ கே வாயை பொத்திட்டு வண்டி பெல்லி.
அப்பா அப்பாப்பா,
உனக்கு என்னம்மா பிரச்சனைப்ப?
இந்தாம்மா,
ஏன் சுவாமி,
முருகன் வண்டி ஐயா ஐயா நீ ஏதோ புண்ணியம் பண்ண.
அவர் பெரிய மனுஷன், நாசுக்கா உனக்கு தெரியல, உனக்கு தெரியலன்னு அவர் கடைக்கு போகிற மட்டும் மறைமுகமாக அவரை காமிச்சு கொடுக்காம, நம்மள மாதிரி காமிச்சு கொடுக்காம ஒதுங்கி போகிறாரு. மறுபடி அப்பா அப்பா அப்பாண்ணா
டேய், அந்த அம்மா என்னடா நீ காமிச்சு குடிச்சு? நான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லியிருக்கேன், நான் காமிச்சு கொடுக்க தான் போகிறேன்.
அதில் காமிச்சு கொடுக்க போகும்போது நீங்கள் பதில் சொல்ல நம்ம தான் காமிச்சு கொடுத்தோம்.
ஆமாம்,
ஆனால் இவர் பெரிய மனுஷன் ஒதுங்கி சரி கடைக்கு போவோமா பாவம்னு போகிறாரு.
பாவம்ட்டு போகிறேன் நான். நிப்பாடுங்கிற நீ என்ன?
நீங்கள் என்கிட்ட என்னங்க கேட்டீங்க?
ஆ, இந்த கலியுகம் எந்த வருஷம் இருந்துச்சு?
என்கிட்ட என்ன கேட்டீங்க? பிரம்மாதி வருடம் பிறந்ததான் கலியுகம். போதுமா?
ஏன் அதை முதல்ல சொல்ல வேண்டியானே?
ஏன் நீங்கள் கேட்க வேண்டியதானே?
நான் முதல்ல கேட்டு எந்த வருஷம் பிறந்துச்சுனே?
நான் சொல்லியிருப்பேன், ஏன் சொல்லலை?
ஆ, ஏன் சொல்ல?
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்காக.
ம், பிரம்மாதி வருடம் தான் அந்த கலியுகம் பிறந்தது. ரொம்ப சந்தோஷம்.
சாமி இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் என்ன,
டேய், உனக்கு என்னையா சந்தேகம்? என்ன?
அப்பாவுக்கு சந்தேகமா?
அறுபது வருஷத்தில் ஒரு வருஷம் பிரம்மாதி வருடம், ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு மாதம், எந்த மாதம்னு தெரியணும்ல.
ஆ, பிரம்மாதி வருஷம் அதான் உண்மை. ஆமாம்,
பிரம்மாதி வருஷம் சேர்த்தேன்.
ஆனால் எவ்வளவு ஆர்வமாக சொல்கிறாப்புல, அதை எவ்வளவு ஆர்வம் பண்ணி கவனிக்கிற.
ஏன் அந்த பையன் என்கிட்ட ஏதாவது ஒன்று கேளு, என்னையே மாட்டி விட்டு அந்த ஏப்பா நீ அப்படி எதுவும் நினைக்கலையே.
சாச்சா
அவர் சொன்ன ஒரு நியாயம்தான். வருஷம் சரி, எந்த மாதம் தெரியணும்ல.
சித்திரை மாதம் பிறந்ததுதான் கலியுகம்.
ஐயா சித்திரை மாதம் ஐயா போதுமா?
சத்தானா, ஏன் மேலே கோவப்படாதீங்க, நீங்கள் தான் படிச்சிருக்கீங்க.
சரிதான், பிரமாத வருஷம் சித்திரை மாதம். அட நான் கேட்க மறந்துட்டேன், நீ கேட்ட. மண்டே பேலி என்னையா
சரிதானே சாமி? அது என்ன சாமி, ஒரு மாதத்துக்கு நாலு வாரம் இருக்கு.
என்னையா? நாலு வாரம்
நாலு வாரங்கிறதுல ஒரு வாரங்கிறதுல ஏழு நாள்.
ஏழு நாள்.
என்ன கிழமைன்னு தெரியுதா இல்லையா? மாதம் மொட்டையாவா நம்ம எல்லாம் ஒரு ஜாடம் எழுதுறோம்.
ஆனா தம்பி உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், தலையில கொண்டையும் கையில கட்டையும் தாப்பா உனக்கு இல்லை. உண்மையாவே நாரதர் தான் தம்பி. என்ன அது உண்மையா சொல்றேன், நீ தான் நாரதர்.
உங்கள் இடத்த பிடிக்க முடியாது.
அம்மா அவர் கேட்டார் நியாயம்தான். ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், ஏழு நாள்ல என்ன கிழமை வருதுன்னு கேட்கிறார்.
அதெல்லாம் சரிங்க
வெள்ளிக்கிழமை பிறந்தா கலியுகம் போதுமா?
வெள்ளிக்கிழமை வந்துச்சியா? ஆமையா தெரியும், நான் கேட்க மறந்துட்டேன், நீ ஞாபகப்படுத்தின. மண்டே வெள்ளி என்னையா?
சாமி. வெள்ளிக்கிழமை சத்தேன்.
சரிப்பா.
ஒரு நாளுங்கிறதுல இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு.
ஆமா
எத்தனை மணிக்குன்னு தெரியுதா இல்லையா?
அருமை அருமை. இருபத்தி நாலு மணி நேரம் எத்தனை மணிக்கு பிறந்தது? நீ ஒரு இல்லை. அம்மா நான் கேட்கலம்மா, பெட்டிக்காரன் கேட்கிறாரு எத்தனை மணிக்கு?
ரெண்டு மணிக்கு பிறந்ததுதான் கலியுகம் போதுமா?
என்னம்மா ஏன் மேல கோபப்படுற? ஏய் ரெண்டு மணிக்கு பிறந்தது கழிவு போதுமா? அந்த அம்மா சொல்றாங்க.
இல்லை, அது சொன்னது சரிதானா
உண்மைதான், நான் மறந்துட்டேன், நீ கேட்ட. மண்டே என்னடா தம்பி
சாமி? ஐயோ, ரெண்டு மணிங்கிற சட்டை ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிஷம்.
ரெண்டு மணிதான்.
ஒரு அறுபது நிமிஷத்துல எத்தனை நிமிஷம்னு தெரியணுமா வேண்டாமா
அம்மா நான் அந்த வர கேட்கறதாம்மா. தம்பி நீயே கேள்றா,
சாமி?
கோவிச்சுட்டு போ. அம்மா அறுபது நிமிடத்திலே
இருபத்தி ஏழு நிமிஷத்துல பிறந்த கலியுகம் போதுமா?
இருபத்தி ஏழு நிமிஷம் ஐயா.
சாமி இருபத்தேழு நிமிஷங்க சட்டை.
மண்
எத் ஒரு நிமிஷங்கிறதுக்கு எத்தனை வினாடி?
அறுபது
அப்போ எத்தனை வினாடின்னு கேளுங்க.
இது கூட இருக்குதாயா? எத்தனை வினாடின்னு கேட்கிறாமா?
முப்பது வினாடியில பிறந்ததுதான் கலியுகம்.
இருபத்தேழு நிமிஷம் முப்பது வினாடி.
முப்பது வினாடி. இருபத்தி ஏழு. பிரமாதி வருஷம் சித்திரை மாதம் வெள்ளிக்கிழமை இருபத்தி நிமிடம் முப்பது வினாடியிலே பிறந்ததான் இந்த கலியுகம் என்பதை எடுத்து கூறி. ஆமா எனக்கு ஒரு சந்தேகம், ராத்திரிலையும் பன்னெண்டு மணி நேரம் இருக்கு, பகல்லையும்.
ஐயா பகல் முப்பது வினாடியில பிறந்த கலியுகம் போதுமா? அவரு கேட்கிறாரு, அவரு எல்லாத்தையும் நீங்க தான் கேட்டு தொலைச்சிங்க.
பாத்தியா, நீ தான் கேட்க சொன்ன, நான் கேட்டேன், இந்த அம்மா என்னைய சொல்றாங்க.
யாரு? நான் கேட்க சொன்னேன்.
ஆமா
நீங்கள் பாட்டை ஆரம்பிப்பீங்க, மறுபடியும் முடிச்சோடனே ஏம்மா பிரம்மாதி வருஷம் சட்டேன் எந்த மாதம்னு கேட்பீங்க.
ஆ கேட்க மாட்டேன்.
உங்கள் எண்ணத்தை தெரிஞ்சுதான் நாங்கள் இதை கேட்க.
அப்பா என் மனசை புரிஞ்சுக்கிட்டு வர்ற ஒரே ஆள் நீதாப்பா. ரொம்ப சந்தோஷம். கலியுகத்து முதலும் துவாபராயுகம், அதில் நடந்தது மகாபாரதம்.
துவாவரை. ஆமா,
ஏன்னா தர்மன் பீமன் அர்ஜுன் நகுலன் சகாதேவன்.
சகாதேவன் யம தர்மனுக்கு பிறந்தார், வாயு தேவனுக்கு பிறந்தார், தேவேந்திரனுக்கு பிறந்தார், அஸ்வினி தேவர்களுக்கு பிறந்தார்கள்.
தர்மன் யார் பிறந்தேன்? பீமன் யார் பிறந்தேன்? அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், கர்ணன்.
குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்கு பிறந்தவன் தான் கர்ணன்.
எந்த மாதத்துல வந்த?
மாசி மாதம் பிறக்கிறார்.
எந்த பிறையில பிறந்தான்.
வளர்பிறை முதல் நாள் என்று பிறந்தவன் தான் கர்ணன். போதுமா?
பாண்டவர் அஞ்சு இருந்தாங்கல்ல, பாண்டவர் அஞ்சு தர்மன் இருந்தான்ல, தர்மன் எந்த வருஷம் பிறந்த, எந்த மாதம், எந்த பிறை, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம்?
ஆமா இருந்தாரு. பிரஜோபதி வருடம் ஐப்பசி மாதம் வளர்பிறை ஐந்தாம் நாள் கேட்ட நட்சத்திரம் தனுசு லக்கணத்தில் அபிசித்தி முகூர்த்தத்தில் மதிய வேலைக்கு பிறகு, அதாவது கலியுகம் ஆரம்பிப்பதற்கு நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டு ஐந்து மாதம் ஐந்து நாட்கள் இருக்கு. அநேகமா பதினஞ்சு எட்டு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு பிறந்தவன் தான் தருமன் தருமன் தருமன். போதுமா?
இப்படி இப்படி பேசிட்டீங்கன்னா அவர் வாயை அடைச்சிடணுமா? கேட்டால் வந்து இதே மாதிரி மொத்தமாக சரசலமாக அடைச்சிடணும். அப்பதான் அவர் ஏன்னா இந்த மாதிரி பேசுறது இல்லை ஆள் யாரும். அங்கிட்டு ஒரு ஆள் பேருக்கிட்ட நிற்கும், இவரா பாவம் தானாக பேசிட்டு அவங்களையும் காமிச்சு கொடுக்காம உனக்கிட்ட மட்டும்தான் இவ்வளோ கிண்டி கிழங்க இருக்கிறாரு.
ஏங்க அவர் மைக்குக்கு சேலையை கட்டி கூட தர்க்கம் நடத்துவார்.
மற்ற ஆளுங்களாம் நிற்க வச்சுட்டு அவர் பேசிட்டு, ஏன்னா யாரையும் காமிச்சும் கொடுக்கக்கூடாது ஒரு ஆசிரியர்.
இல்லை இல்லை இல்லை, திறமை. ரொம்ப சந்தோஷம். இதுவரையிலும் தர்மன் ஜாதகம் கூட அவனுக்கு தெரியுது என்னமோ. இந்த மகாபாரதத்தில் தர்மன் பிறந்தது வருஷம், லக்கணம், நட்சத்திரம், பிறை நீதாமா தெரிஞ்சு வச்சிருக்க. ரொம்ப சந்தோஷமா, அதுக்கே உனக்கு வாழ்த்துக்களை சொல்லலாமா. இந்த ஜாதகமே தெரிஞ்சு வச்சிருக்கமா. ஆமா, அந்த ஜாதகம் உன்ட்ட எப்படி கிடைச்சிச்சு?
செத்து போயிட்டேன், போய் தூக்கிட்டு வந்துட்டேன்.
யாரு?
தருமன்.
அருமைப்பா.
ஐயோ ஐயோ,
தர்மன் செத்து போயிட்டானா போய் எடுத்துட்டு வந்துச்சான்.
ஆ ஆமாங்க.
தர்மன் செத்துருப்பானா? கண்டிப்பா அவன் செத்துருக்க மாட்டேன், செத்துருக்க மாட்டேன்.
இல்ல உண்மையாவே இறந்து விட்டார். சத்தியமா செத்து தாங்க போயிட்டாரு.
நீ கொன்றிருப்ப. ஒருத்தன் ஜாதகத்தை இருக்கணும்னா நீ அவனை கொன்னாத்தே நீ எடுக்க முடியும்.
கழுத்தை நெரிச்சு கொண்டே விடுவேன்.
ம் ம் தர்மனுக்கு அடுத்த பிறந்தவன் யார்?
பீமன்.
எந்த வருஷம் பிறந்தான்?
ஆங்கிரச வருடம் ஐப்பசி மாதம் தேய்பிறை ஒன்பதாம் நாள் மக நட்சத்திரத்தன்று பிறந்தவன் தான் பீமன்.
எந்த மாதம்? எந்த பிறை? எந்த நட்சத்திரம்?
போதுமா?
என்னம்மா போதுமா நீ கேக்குற? அர்ஜுனன் இருக்கல, அர்ஜுனன்.
ம்.
அர்ஜுனன் எந்த வருஷம் பிறந்த?
ஸ்ரீமுக வருடம் பங்குனி மாதம்.
எந்த மாதம்? ஓஹோ, இவன் வளர்பிறையில வந்தானா தேய்பிறையில வந்தானா?
வளர்பிறையிலையும் பிறக்கல, தேய்பிறையிலையும் பிறக்கல.
ஒருவேளை அமாவாசையில வந்து போனோம்.
எங்க உங்க நடு வீட்டுல அமாவாசையில எப்ப பிறந்தார் அமாவாசையில?
மேடையில பேசல, நாகரிகம் பேச, அடிச்சு பல்ல ஊத்துருவேன். என்ன பேசுற நீ? நடுவிடுங்கிற நீங்களா? ஒரு புராணம் பேச, இதிகாசம் பேச, மேடையில நாகரிகம் நடுவிடுன்னு பேசுற நீ. ஓ வீட்டுல உட்காந்து பேசு, மேடையில பேசுற. ஓ வீட்டு திண்ணையில உட்காந்து பேசுற.
தப்பு தப்பு
நடு வீடு, ஓர்த்து வீடு, உள்ளு வீடு புராணம் பேசி, இதிகாசம் பேசி, இலக்கியம் பேசி, கவி பேசு, திருக்குறள் பேசு, வரலாறு பேசு.
தப்பு, அதான் அதான் தப்பு.
அதை விட்டு நடுவிடுங்கிற நீ பேச்சு பேச்சா இருக்கனே.
அதெல்லாம் அது கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேங்கிறக்காண்டி திமிரா பேசக்கூடாதுமா.
ஆமா நேக்கிறேன்
அதாவது யாரு என்ன என்ன வேஷமா
அண்ணே. நாரதர் பூமியில முத முதல் இறங்கிய தெரியுமா?
எந்த இடம்?
நார்த்தாமலை.
ஓ
முதல் முதலில் நாரதர் கீழே இறங்கிய மலை நார்த்தாமலை. என் ஊர்ல வந்து என்னை பத்தி கேட்பாரு, என் ஊர்ல வந்து என்னை பத்தி கேட்பாரு, பொதுக்கு மதுக்கு என் ஊர்ல வந்து என்னை பத்தி கேட்பாரு.
எது ஆமாம் ஆ இல்லைம்மா,
பேசுற நீ நடுவில்
அவர் எவ்வளவு சாந்தமாக பேசிகிட்டு இருந்தார் சாமிங்கிற மாதிரி. அதாவது கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் சொன்னேன். அதுக்காக வந்து பதில் சொல்லிட்டேங்கிறக்காண்டி திமிரா பேசக்கூடாது.
அவர் யார், எங்கேருந்து வந்திருக்காங்க, என்ன வேஷம், அந்த அந்த வேஷத்துக்கான ஒரு மரியாதை ஒன்று இருக்குது.
நடு வீடு ஆ ஆ மரியாதை வருது நடு வீடு பேசுற.
அப்படியெல்லாம் பேசக்கூடாதுமா. சின்ன பிள்ளைத்தனமா என்னதான் எவ்வளோ திறமை இருந்தாலும் எவ்வளோ திறமை இருந்தாலும் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கக்கூடாது.
ஆ கேட்டுக்க கேட்டுக்கம்மா கேட்டுக்க.
அதாவது மரியாதைங்கிறது கூட.
ஆ
அவரே வீடு இல்லாமல் தான் ஊர் ஊரா அலைகிறாரு சும்மா.
தம்பி, இந்த அம்மா எனக்கு வீடு இருக்கா இல்லையான்னு,
எனக்கு தெரியுங்க, வீடு இல்லாதவங்க மட்டும் தான் கோவம் ரோசமெல்லாம் வரும்னு.
இந்த அம்மா எனக்கு வீடு இருக்கா இல்லையான்னு கேட்டாங்களா?
அப்படி இல்லை சாமி.
உன் வேலையை பாருப்பா, எனக்கு தெரியும்.
வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டீங்க.
இல்லை, அவர் முத முதல்ல இறங்குன இடத்துல
இவன் என்ன வளர்வில்லையா தேய்பிறையிலையா?
வளர்பிறையிலையும் பிறக்கல, தேய்பிறையிலும் பிறக்கல, பௌர்ணமி என்று பிறந்தவன் தான் அர்ஜுனன்.
எப்ப பிறந்த? பங்குனி மாதம் பௌர்ணமியிலே பிறந்தால் என்ன நட்சத்திரம்?
பௌர்ணமினாலே உத்திர நட்சத்திரம் தாங்க.
பங்குனி உத்தர நட்சத்திரத்திலே பிறந்த மன்னன். அதனாலதான் அவனுக்கு நகுல் சகாதேவன் இருக்காங்க இல்ல, அவங்க
பர்குணன் என்ற பேர் உண்டா தானே? ம். ஸ்ரீமுக பருவ பவ வருடம் பிறந்தார்கள்.
எந்த மாதம்
என்ன
எந்த மாதம் அவர்கள் பிறந்தார்கள்? பங்குனி மாதத்தில் அவர்கள் பிறந்தார்களா?
இவங்களும் பங்குனி மாதத்துல தான் பிறந்தாங்க.
அவர்கள் வளையப்பிறை இல்லையா தேய்பிறை இல்லையா?
இவங்க வளர்பிறையும் பிறக்கல, தேய்பிறையும் பிறக்கல, இவங்களும் பௌர்ணமியில தாங்க பிறக்கிறாங்க.
எப்ப பிறந்தாங்க? பாண்டவர்களுக்கு அப்பா யார்?
பாண்டு மன்னன் எப்ப பிறந்தாரு அதானே கேட்க போறீங்க.
பாண்டு மன்னன்.
எனக்கு தெரியுங்க, எப்படியா இருந்தாலும் அவங்களாம் கேட்டதுக்கு அப்புறம் வெறும் கேட்பீங்க, எனக்கு தெரியும்.
ஐயோ கேட்டு தொலைங்க அந்த வந்துட்டு
நீங்க கேளுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருமா கேட்டு முடிஞ்சு, கேட்டு கேள்வி முடிஞ்சு அதுக்கப்புறம் பதில் சொல்லு.
ஏதாவது கேள்வி கேட்கணும்.
ஆ எப்ப பிறந்தாரு அதானே?
பாண்டு மன்னே.
அட எப்பதாங்க கேட்பீங்க?
ஆட கேட்டு தொலைங்க சாமி, சும்மா இதே கேள்வி
சரி நீ பேசாம இரு, நான் கேள்வி கேட்கறது நீ முந்திரிக்கிற மாதிரி முந்திர. அம்மா பாண்டு மன்னே,
எப்ப பிறந்தாரு அதானே? அட எப்பதாங்க கேட்பீங்க? எவ்வளவு நேரம் நிக்கிறேன் நானு.
கேட்டு தொலைய வேண்டியதானே, சும்மா கேள்.
நான் தொலைறேன் நல்லா இருக்கேன். இந்த லெமன் சாதமும் இந்த புளியோதரை சாதமும் இருக்குதாம்மா, அது காலையில தான் கொடுப்பாங்களாம்.
என்ன சொல்றீங்க?
கொடுக்குற மாதிரி இங்க ஒன்றும் ஒளிவிடம் தெரியலையே.
இருக்குது இல்லை சொன்னாங்க.
அதானே
ஆ அந்த அங்கே இருக்குது இல்லை சொன்ன அந்த இது இருக்கு அந்த பார்த்தியா எனக்கு தெரியும், நீ இது இல்லைன்னு அங்கே வச்சிருக்காங்க இல்லை, நீ காலையில் போயில சாப்பிட்டு போ.
நீங்கள் உங்கள் கண்ணுக்கு தான் எப்படி அம்புடுது அந்த சட்டி.
அதானே.
எனக்கு
நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ நேரமாக முன்னாடியே தான் உட்காந்துருக்கேன், அந்த சட்டி தெரியல.
ஆ
எனக்கு தெரியுமியா, எனக்கு தெரியும். அம்மா பாண்டு மண்ணே,
எப்ப பிறந்தாரு அதானே? அட எப்பதாங்க கேட்பீங்க?
ஏம்மா கேட்க விடுமா?
கேளுங்கங்க.
பாண்டு மண்ணே எப்ப செத்தா எப்ப தொலைஞ்சா நாசா போன பா கேள தொலைஞ்ச தொலைஞ்ச பெலஞ்சா பொழஞ்சான்னு கிடக்குற நீ.
எப்ப பிறந்தாரு?
இல்லை கடுப்பு வருது. இல்லை
சும்மா சும்மா எப்ப பிறந்தேன் எப்ப பிறந்தேன் எப்ப பிறந்தேன்னா எப்ப செத்தா சொல்லு போ. போதுமா? கேட்டு தொலை தொலை நீடா இப்போ கேட்டு தொலைஞ்சிட்டேன்டா.
எப்பா ஏன் சாமி
போதுமாடா போதுமாடா
ம் ஒரு சாதாரண மணி இப்படி.
இந்த இருங்க, இங்க பாருங்க, கத்தாதீங்க சாமி.
தொலை தொலைன்னுக்கிட்டு
இது என்ன நேரம் தெரியுமா?
பிரம்ம முகூர்த்தம்.
இந்த பிரம்ம முகூர்த்தத்துல போய் செத்தான் போனான் வந்தான்னு இப்படி அபசகுணமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஆ ஆத்தாடி
இங்க பாருங்க, நாங்களாம் சாதாரண மனிதர்கள். நாங்கள் ஒரு தவறு செய்து விட்டால் இறைவன் எங்களை மன்னித்து விடுவார், அதற்கப்புறமா ஏற்றுக்கொள்வார்.
ஆ
நீங்க யாரு? சாதாரணப்பட்டாளா?
ஆ
தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கீங்க.
ஆ ஆ ஆ
சாட்சாத் அந்த மகாவிஷ்ணுவே இறங்கி வந்த மாதிரி தேவலோகத்திலேருந்து வந்திருக்கீங்க நீங்க.
சரிங்கம்மா, சரி சரிங்க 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 சரி.
அப்படிப்பட்ட நீங்க இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எதை எதை பேசணும் எதை எதை பேசக்கூடாதுன்ற விவஸ்தை இல்லாம செத்தேன் போனேன் வந்தான்னு இப்படி அபசகுணமா பேசுறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
ஆ என்னது என்ன பேசிட்டேன்?
புரியுதா?
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கை தட்டினீங்களே, ஏதோ காரணம் இருக்குமா? ஏன்ப்பா கை தட்டினீங்க?
ஏங்க நான் கூட என்னமோ நினச்சேன், நீங்கள் கேட்ட கேள்வி சரிதானோன்னு நினச்சேன்.
ஆ ஆ ஆ என்னதுக்கு கை தட்டின?
ஆனால் ஒரு பச்சை பிள்ளையாக இருந்தாலும் இந்த முகூர்த்தம், அதாவது சுப முகூர்த்த நேரத்தில் எதை பேசணும் எதை பேசக்கூடாது, அதாவதுங்க இறந்ததை பற்றி இந்த நேரத்துக்கு பேசக்கூடாது, ஒரு நல்ல விஷயத்தை பேசலாமே.
ஆ ஆ என்னப்பா சொல்லு, அதை சொல்லு. ஆ ஓஹோ, செத்தவனை பற்றி இந்த நேரத்தில் பேசக்கூடாது, அதை சொல்லு.
ஆ
ஏம்மா பேசக்கூடாது இல்லைம்மா? சரிம்மா, பேசிட்டு தெரியாமல் பேசிட்டுமா. சரி, செத்தவனை பற்றி பேசக்கூடாது இல்லை, பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருத்தன் செத்து போயிட்டா என்ன ஒண்ணு?
மன்னிச்சிட்டேன் விடுங்க. உங்க வாய் இருக்கே, உங்க வாய். அண்ணே, இந்த மைக்கில் கொஞ்சம் எருத்து மெயின் இருந்துச்சுன்னா வச்சு விடுங்கண்ணே, ஒரே தான் பொசுங்கட்டுங்கிறேன் நான்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா இந்த நல்ல எண்ணத்தை பாருங்க. நான் எனக்கு எருத்து மெயின் வச்சு கொள்ளணுமா, இந்த அம்மா நல்லா இருக்கணுமா?
முருகன் வருவார்ல அப்போ சொல்ல சொல்லு, அப்போ தான் சொல்லுவார்.
ஏ பார், பன்னெண்டு வயசுல கட்டை பிடிச்சவன் நான், சும்மாலாம் போக மாட்டேன்.
இப்போ பேசிட்டு அப்போ பேச சொல்லு.
தேவலோகத்தில் போனாலும் நான் கட்டையை பிடிக்கணும், நாராயணா போடணும். இங்கேருந்து அப்படி சாதாரண போக மாட்டேன். செத்த மூணா நாள் உன் உயிரை கொண்டு போகாம நான் விட மாட்டேன். நான் மோ கோழியை கட்டினாலும் சரி, கோழி குஞ்சை கட்டினாலும் சரி, நசுக்கி பிடிச்சா கொண்டுட்டு போவேன் நான்.
நான் கோழியை கட்டி விட்டுருவேன்.
என்னைய கொல்லுதான் அந்த அம்மா. ஆ
நான் அப்படியே நீங்கள் கூட்டிகிட்டு போனால் நான் சும்மாலாம் வரமாட்டேன்.
ஏன்
நான் அழகு அப்பாவும் சீனி அப்பாவும் இல்லாமல் வரவே மாட்டேன்.
ஹலோ இந்தம்மா, ஹலோ உனக்கு பேசணுங்கிறக்காண்டி ஏம்மா இந்த என்னமோ டூர் போகிற மாதிரில பேசிகிட்டு இருக்கிற,
என்னப்பா இது ஒரு வகையான டூர் தாங்க.
அழகப்பாவும் ஜீனியப்பாவும் இல்லாமல்
சர்வதாறு வருடம் சித்திரை மாதம் உத்திர நட்சத்திரத்தன்று இறந்தவன் தான் பாண்டு மன்னன். பாண்டு மன்னன் சாகும் பொழுது அர்ஜுனனுக்கு பதினாறு வயது ஏழு நாட்கள் ஆகியிருந்துச்சு. போதுமா?
எவன் செத்தாலும் விட மாட்டேன்.
போதுமா போதுமா?
கழுத்து நெரிச்சு கொண்டே விடுவேன்.
சந்தோஷம், அதே மாதிரி இருக்கட்டும். அதனாலே வண்டி பில்லி என்னம்மா?
அப்பா இப்ப நான் கேட்க நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ யாரு நீ?
நான் கேட்கிறேன்,
நீ கேளு. நான் வண்டி பில்லி இதுதான் கலியுகம்னு சொன்னோம்ல.
இது என்ன யுகம்? ஏன் ஒரு தடவை சொன்ன ஒரு தடவை சொல்ல மாட்டீரோ?
கலியுகம்மா, கலியுகம் கலியுகம்
என்னம்மா அப்படி பேசாதம்மா.
என்ன கதை நடந்தது?
அதான் மகாபலின்னு சொன்னோம்ல.
ஏன் ஒரு தடவை சொன்ன ஒரு தடவை சொல்ல மாட்டீரோ?
சொல்ல மாட்டீங்களோ? ஆ தொண்டை இருக்கே தொண்டை. மகா இது இந்த கலியுகத்தில் கந்தனுடைய பெருமை பேச்சு.
இதுக்கு முன்னாடி என்ன யுகம்?
அதான் துவாபரம்.
இந்த பாருங்க, ஒரு தடவை சொன்னா இன்னொரு தடவை சொல்ல மாட்டீரோ?
நீ குண்டாஞ்சட்டி சோற கொட்டிவிட்டு இருக்க, நான் சாப்பிடாம வந்து கிடக்கிறேன். நான் கொஞ்சமாக சாப்பிட்டேன், நீ நிறையா சாப்பிட்ட.
உங்க ஊர்ல கொஞ்சம்
வாங்க சாமி, உங்கள் ஊரில் இது கொஞ்சம், இது நிறையா,
ஆமாம், இப்படி இது நிறையத்தேன், இது கொஞ்சம் தான், இது நிறைய இல்லையா? அப்போ இது கொஞ்சம் இல்லையா?
இது கொஞ்சம்.
இந்த கையை எங்கிட்ட வச்சேன் அந்த கொஞ்சம். இதை கூட புரிஞ்சுக்கல. மகாபாரதம்
என்ன கதை நடந்தது? அதான் மகாபாரதம்.
திருப்பி மகாபாரதத்தில் என்ன கதை நினைச்சா?
சரிங்க சாமி, மகாபாரதத்துல மொத்தம் எத்தனை பருவம் இருக்கு?
ஆ, மொத்தம் பதினெட்டு பருவம் இருந்தது.
இல்லையா?
கேள்வி கேட்டவனுக்கு பதில் தெரியாம கேள்வி வைப்பேன்.
சரி சொல்லுங்க.
ஆ, பதினெட்டு பருவம்.
பாரத போர் மொத்தம் எத்தனை நாள் நடந்துச்சு?
பதினெட்டு நாள் போர் நடந்தது பாரதத்திலே.
பாரத போரில் மொத்தம் எத்தனை அக்ரோணி சேனைகள் இருந்தாங்கன்னு சொல்லுங்க.
மொத்தம் பதினெட்டு அக்ரோணி சேனைகள் இருந்தாங்க.
பாண்டவர் பக்கம் எத்தனை அக்ரோணி?
நான் மகாபாரதத்தை கேட்டேன், நீங்க எப்படி கேட்கிறீங்க?
ஏன் நீங்க எப்படி கேக்குறீங்க?
பாண்டவர் பக்கம் ஏழு அக்ரோணி, கௌரவ பக்கம் மொத்தம் பதினோரு அக்ரோணி.
கௌரவர்கள் பக்கம். சரிங்க சாமி, பாரத போரில் மொத்தம் எத்தனை காலாட்படை வீரர்கள் இருந்தாங்கன்னு சொல்லுங்க.
ம், என்ன ஒரு அருமை. சண்டை ஓட்டவங்கள எத்தனை பேர் என்ன நடந்தது? பத்து லட்சத்து ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது காலாட்படைவர்கள் மகாபாரதத்தில் இருந்தார்கள்.
சரிங்க சாமி, பாரத போரில் மொத்தம் எத்தனை குதிரைப்படை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பத்து குதிரைப்படைகள்,
பாரத போரில் மொத்தம் எத்தனை யானைப்படை இருந்துச்சுன்னு சொல்லுங்க.
இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது யானைப்படை இருந்தாங்க,
பாரத போரில் மொத்தம் எத்தனை தேர்ப்படைகள் இருந்ததுன்னு சொல்லுங்க.
இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது தேர்ப்படை.
சார் அதெல்லாம் விடுங்க. மகாபாரத போர்ல மொத்தம் எத்தனை பேர் காணாம போனவங்க?
ஆஹா, ஏன் செத்தான்னு சொல்ல முடியானே?
நானும் உங்களை மாதிரியே கேட்டேன். நான் எவ்வளவு நாகரிகமா கேட்டிருக்கேன். காணாம போனவங்க.
எவ்வளோ
ஆ, சண்டை போடுறதுல அடிச்சுக்கிட்டு குத்திக்குவாங்களா, அதுல காணாம வேற போவாங்களாம்.
நான் எவ்வளவு நாகரிகம் காணாம போனவங்க.
வரலன்னா வீட்டுக்கு வரலன்னா காணாம போனதுன்னு அர்த்தம்.
காணா போறதுக்கு நான் கையில் நடக்கிற மோதிரமா? இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு பேர் காணாம போயிட்டாங்க. போதுமா?
என்ன நான் கேட்டு முடிக்கல, அவசரப்படுகிறேன்.
கேளு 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 கேளு.
கிரைதா திரைதா துவாபர கலியுக நாலு யுகங்கள் பேசணும்.
ஆமா,
என்னென்ன கதை நடந்துச்சுன்றதை பத்தி பேசணும்.
பேசுனேன் பேசுனான்
எத்தனை எத்தனை ஆண்டு காலங்களை பற்றி கூட பேசணும்.
பேசுனான்.
இந்த ஆண்டு காலங்களை எல்லாம் கூட்டினால் எப்படி கூட்டுப்புள்ளி என்பது ஒண்ணு வருகிறது, அதே போல பாரத போரினுடைய கணக்குகளை எல்லாம் கூட்டினால் கூட்டுப்புள்ளி என்பது ஒண்ணு வரும்.
ம், எனக்கு ஒரு சந்தேகமா எனக்கு ஒரு சந்தேகமா இந்த கணக்கு கூட்டுறதுல எங்களை வல்லமை படைத்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்க.
அது என்ன? என்ன?
மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் சொன்ன சொல்ல அந்த மாதிரி.
யாரு
ஒன்று ஆடலைன்னு ஒன்று இருக்கு, ஒன்று வெள்ளாடுன்னு ஒன்று இருக்கு.
வெள்ளாடுனா யாரு?
கணக்கில் அப்படி புலி அதெல்லாம் அது மாதிரி நீ கணக்கில் புலியா இருக்கான்னு பார்த்துருவோம். திக்காம பேசணும், நான் சொல்ற வேகத்தில் நீயும் சொல்லணும்.
ம் ம்
பார்க்கலாமா? கிரேதா பதினேழு லட்சம் இருபத்தெட்டு ரெண்டு எட்டு பத்து ஏழு பதினேழு ஒன்று எட்டு ஒன்று கூட்டுத்தொகை.
பத்து பதினேழு பதினெட்டு ஒன்பது ஒன்பது பதினஞ்சு பதினேழு பதினெட்டு ஒன்பது ஒன்பது பத்து பதினெட்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது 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 முப்பத்தாறு ஒன்பது ஒன்பது.
திரேதா பன்னெண்டு தொண்ணூத்தாறு ஒன்பதாறு பதினஞ்சு ரெண்டு பதினேழு ஒன்று எட்டு ஒன்று கூட்டுத்தொகை. துவாபரம் எட்டு அறுபத்தி நாலு ஆறு நாலு பத்து எட்டு எட்டு ஒன்று கூட்டுத்தொகை. கலிங்கு நாலு முப்பத்தி ரெண்டு நாலு மூணு ஏழு ரெண்டு கூட்டுத்தொகை. கிரேதா கூட்டுத்தொகை, திரேதா கூட்டுத்தொகை, துவாபர கூட்டுத்தொகை, கலியுகம் கூட்டுத்தொகை, நாலாம் போது மூணு ஆறு கூட்டுத்தொகை. உங்க அப்பா கணக்கு பிள்ளைங்கிறதுனால கணக்கை சரியா சொல்லி கொடுத்துருக்காருப்பா.
நீங்களும் கணக்கு சரியா கேட்டிருக்கீங்க.
இந்த ஒன்பது வந்த மாதிரி தான் நான் சொன்ன மகாபாரத கதையில பூரா வந்தது பூரா ஒன்பது என்றது.
எப்படி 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 எப்படி?
மகாபாரதம் எத்தனை பருவம் நேட்டிங்க? நான் என்ன சொன்னேன்?
பதினெட்டுன்னு சொன்னீங்க.
அப்ப எட்டு ஒன்று கூட்டுத்தொகை.
ஒன்பது ஒன்பது.
மகாபாரத போர் எத்தனை நாள் நடந்துச்சு நேட்டிங்க? நான் என்ன சொன்னேன்?
ம் பதினெட்டுன்னு சொன்னீங்க.
எட்டு ஒன்று கூட்டுத்தொகை.
ஒன்பது ஒன்பது.
மகாபாரதம் எத்தனை அக்ரோனி நேட்டிங்க?
ஆமா, பதினெட்டு அக்ரோனி சொன்னீங்க.
நான் என்ன சொன்னேன்? எட்டு ஒன்று கூட்டுத்தொகை.
ஒன்பது ஒன்பது.
மகாபாரதம் எத்தனை காலால் பிரிவு நேட்டிங்க?
ஆமா, பத்து லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது காலாட்படை வீரர்கள் என்று சொன்னீர்கள்.
நீங்க என்ன சொன்ன? நான் சொன்ன சொன்னேன் பத்துக்கு ஒன்று, ஒன்னோட ஒன்பது சேர்த்தா பத்து, பத்து மூணு பதிமூணு, பதிமூணு பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, கூட்டுத்தொகை ஒன்பது.
ம் பத்து பதிமூணு அஞ்சு பதினெட்டு. ஆமா,
மகாபாரதத்தில் எத்தனை குதிரைப்படை கேட்டீங்க? அறுபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பத்து.
அறுநூத்தி பத்து.
ஆறஞ்சு பதினொன்று, பதினொன்று ஆறு பதினேழு, பதினேழு ஒன்று பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, கூட்டுத்தொகை ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை யானை படை கேட்டீங்க? இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபது. எட்டு ஏழு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, கூட்டுத்தொகை ஒன்பது. மகாபாரதத்தை எத்தனை தேர்ப்படை கேட்டீங்க? இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபது. எட்டு ஏழு பதினஞ்சு, பதினஞ்சு ஒன்று பதினாறு, பதினாறு ரெண்டு பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, கூட்டுத்தொகை ஒன்பது. மகாபாரதத்தை எத்தனை பேர் காணா போனாங்க? இருபத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு. ரெண்டு நாலு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ஏழு ஆறு பதிமூணு, பதிமூணு பதினெட்டு, எட்டு ஒன்று ஒன்பது, கூட்டுத்தொகை ஒன்பது. மகாபாரத போர் எத்தனை நாள் நடந்தது? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை அக்ரோனி? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை பருவம்? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை காலால் படை வீரர்கள்? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை குதிரைப்படைகள்? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை யானைப்படைகள்? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை தேர்ப்படைகள்? ஒன்பது. மகாபாரதத்தில் எத்தனை பேர் காணாம போனாங்க? ஒன்பது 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 என்ற எண் தான் மகாபாரத கணக்கில் வர. போதுமா? இன்னும் வேணுமா?
எனக்கு எப்பொழுதெல்லாம் சந்தேகம் வருகிறது அப்பொழுதெல்லாம் நான் கேட்பேன் சுவாமி. தாங்கள் பதில் கூற தயாராகவே இருக்க வேண்டும்.
இதெல்லாம் இல்லை. உன்னைய ரொம்ப நேரத்துக்கு முதல்ல நான் காட்டி கொடுத்துட்டு போயிருப்பேன். சரி, கொஞ்ச நேரம் கதையை ஓட்டணுங்கிறக்காக உன்னைய காட்டி கொடுக்காம போயிருந்தேன். ஒரு கேள்வியை கேட்க போனவே நிப்பாட்டிட்டேன்.
என்ன?
ஏன்?
ஏன்?
நீ தெரியாம நின்னா அது அசிங்கமாகும். இவ்வளவு நேரம் எடுத்த பெருமை நான் பெருமை. பாண்டவர்கள் பாண்டவர்கள் பாண்டவர் சொன்னனே, எத்தனை பேர் சொன்னேன்?
ஆமா, அஞ்சு பேரு.
எதிரி எத்தனை பேர் இருக்காங்க?
ஓ, அவங்க நூறு பேர்ல இருக்காங்க.
நூறு பேர் கௌரவர் தானே.
ஆமா, நூறு தான் அர்த்தம்.
பவுனா சமஸ்கிருதத்தில் நூறு தானே. அவங்க எத்தனை பேர் யார் யாருன்னு கேட்டிருந்தா என்ன சொல்லியிருப்ப? ஐயோ அப்படி நின்றுருந்தீங்கன்னா அந்த நேரத்துல உன்னை அசிங்கமாக போயிடும். அதுதான் சொன்னேன், அவர் சொன்ன மாதிரி யாரையும் காட்டி கொடுக்காம கூட்டி வேணுங்கிற ஒரு எண்ணம்.
ஐயா சாமி, எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்ன ஆளை விட்டுருக்க, நான் கிளம்புறேன்.
அப்பா நீ போயிருப்பா, நீ போனாதான் நல்லது. அதனால பர்வகாலத்தை என்னப்பா என்ன
சாமி, உங்களுக்கு கதை தெரியுமா தெரியாது?
ஏன்
புராணம் தெரியுமான்னு கேட்கல.
ஆ
அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இல்லை.
ஆ
இந்த வள்ளியூர் முகத்தோட கதை தெரியுமா தெரியாது?
ஏய் கதை தெரியாம நம்ம கதையை பேசுறேன்,
கதை பேசுறதுக்கு சொல்லலைங்க, கதை பாட்டு.
வேற என்ன சொல்றேன்? கதை பாட்டு தானே வர்றேன்.
என்ன பாட்டு?
பருவாலத்தை பண்ணல வள்ளிக்கிட்ட
பரவாயில்ல, யாருக்கு பாடுறீங்க? வள்ளியே தெரியலைன்னா உள்ள போக மாட்டீங்க.
ஏமா உள்ள போனா உள்ள போய் உட்காந்துக்குவியா? இங்க வா, என்ன வரமாட்டேங்கிற நீ?
ஏமா நீங்க நாடகம் நீ வரலைன்னா எப்படி நாடகம் நடத்துறது?
நீ தானே சாமி உள்ளே போக சொன்னீங்க. நாடகம் நடத்துக்கு எப்படியோ போங்க. நாடகம்
என்னடா என்ன என்ன சார் ஒரு விளையாட்டுக்கு சொன்னா நாடகம் நடத்துக்கு என்னமோ போங்கங்கிற? ஏய் நீ ஏன் பக்கமா அந்த பக்கம் பண்ணுவா?
நாங்கள் ஐயோ நான் ஒரு நாங்கள் ஒரு ஓரம் ஓரமாக உட்காந்துக்குவோம்.
அவளு சொல்றாளு யாரு
என்னமோ
ஐயோயோ, இங்க பல பல ஆக்டர்லாம். அட இருங்க, என்கிட்ட என்ன கேட்டீங்க?
பர்வகாலத்தை என்னம்மா அப்படி கேட்கிற? பருவகாலத்தை பண்ணுமா? என்னம்மா அப்படி கேட்கிற? பருவகாலத்தை
என்ன கேட்டீங்க என்கிட்ட?
என்ன கேட்டேன்?
ஐயோ அதுவே என்ன கேட்டோமே மறந்து இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் பயமா இருக்கா என்ன நீங்க பண்றீங்க?
என்னதான் கேட்டீங்க?
சரி சரி போ. கௌரவர்கள் நூறு பேர் கேட்டேன்.
எனக்கு தெரியாது அப்படின்னு நான் சொல்லுவேன்னு தாங்கள் எதிர்பார்க்கிறீர் அதானே?
தெரியாது உள்ள கேட்டேன். தெரியுமா?
துரியோதனன், துச்சாதன், துசகன், துசலன், ஜலகந்தன், சகன், சமன், விந்தன், அனுவிந்தன், துர்தர்ஷன், சுபாகு, துஷ்பதர்ஷன், துர்மர்ஷன், துர்முகன், துஷ்கர்ணன், விகர்ணன், சலன், சத்வன், சுரோசன், சித்திரன், உபசித்திரன், சித்திராசன், சாருசித்திரன், சராசனன், துர்மதன், துர்வியாசன், வில்சி, விரணந்தன், சூர்ணாவன், சுனாபன், நந்தன், உபநந்தன், சித்திரமானன், சித்திரவர்மன், சுவர்மன், துர்விமோஷன், அயோபாகம், மகாபாகன், சித்திராங்கன், சித்திர குண்டலன், பீமவேகன், பீமவேலன், வாலகி, வேலவர்த்தன், உக்குராயுதன், சித்திராயன், நிஷாங்கி, பாசி, விருந்த அரகண, திருவர்மன், திருசத்தன், திருசந்த, அந்துதரன், சோமகித்தி, வாதவேகன், சுவர்ச்சாத்தக, பவாசனாத்தக, அவஸ்தை, குந்தை கதானன், பீம விக்ரன், லோலோம, அபய, திருதாசன், திருதகர்மாவு, அநாதிருஷ்ணன், குந்தபிடி, விராச, யூத்சி என்று சொல்லக்கூடிய கௌரவர்கள் நூறு பேர் இருக்காங்க. போதுமா?
அப்படி சொல்லுமா. நாடகத்தில் உண்மையை நிறைய வள்ளிகளை நான் சந்தித்திருக்கிறேன்.
ம்.
எமக்கு தெரிய மகாபாரதத்தில் பாண்டவர்கள் அஞ்சு பேர் தர்மன், பீமன், அர்ஜுனன் சொல்லிடுவாங்க. ஆனால் கௌரவர்கள் நூறு பேரும் பேர்களையும் அழகாக சொன்ன ஒரே வள்ளி நீதான் எனக்கு தெரிய. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். ஏன் இதை நான் சொல்றேன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா அது பூரா சமஸ்கிருதம்.
ஆ
சமஸ்கிருத பேரை படித்து மனப்பாடம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் எப்படி மனப்பாடம் பண்ணீங்கன்னே தெரியல. ஏன்னா நான் அஞ்சு வயசில் இல்லை இல்லை நான் அஞ்சாவது வகுப்பு ஆறாம் வகுப்பு இப்படி படிக்கும்போது மனப்பாடம் பண்ணதான் இப்போ நான் பேசுகிறது போகிறோம். அப்போ மனப்பாடம் பண்ணதான் இப்போ பேசுகிறது போகிறோம். அந்த அளவுக்கு மனப்பாட சக்தி அந்த சிறு வயதில் இருக்குங்கிறதுக்கு நீ ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. அதனால தான் சமஸ் ஏகம் தூவம் திரியம் சதுரம் பஞ்சம் சட்டம் சத்தம் அஷ்டம் தசம் இதெல்லாம் சமஸ்கிருதம். இந்த சமஸ்கிருதத்தை மனசில் நிப்பாட்டுறது பெரிய கஷ்டம். அதையும் மேடையிலே திணறாமல் திக்காமல் பேசுவது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த வகையில் மக்கள் சார்பில் உங்களுக்கு நல்ல வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தெய்வம், இந்த தெய்வத்தினுடைய அருள் கடாச்சா நிச்சயம் கிடைக்கணும்.
நன்றி
அருமையான ரசிக பெருமக்கள், இந்த ரசிக பெருமக்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு உங்களுக்கு கிடைக்கணும். ஐயப்ப பக்தருடைய ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப கிடைக்கணும். ஒரு வாரம் அந்த நாடகம் போடுறதுக்கு நாங்கள் ஒரு வாரமாக ஃபோனில் பேசி ஃபோனில் பேசி அதை முடிச்சு அதை நாடகத்தை முடிக்கிறதுக்கு நாங்கள் பட்ட கஷ்டம் ரொம்ப கஷ்டம்யா.
நன்றி.
அந்த கஷ்டத்தை பூரா சாமிகளுக்கு தான் நாங்கள் பெரிய நன்றி சொல்லணும். இந்த ஐயப்பன் சாமிகளுக்கு பூராமே நன்றி சொல்லணும். எவ்வளோ இந்த நாடகத்தை போட்டு முடிக்கிறதுக்கு நேற்று வரல, நேற்று நாடகத்தை போயிட்டு தூங்கவே இல்லைப்பா. தூங்காமல் அவ்வளவு பிரச்சனைகளையும் சந்திச்சு நாடகத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்னா, அந்த நாடகம் இந்த மாதிரி சிறப்பாக நடக்குதுன்னா இந்த எல்லாருடைய நல்ல உள்ளங்களுக்கும் இந்த ஐயப்ப பக்தருடைய ஆசீர்வாதம், அந்த நல்ல மனசுக்கும் எல்லாரும் இந்த நல்ல இந்த பனியில் உட்காந்து நாடகம் பார்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது.
அதான் உண்மை உண்மை. ஒரு நாடகம் அமைக்கிறதுனா பெரிய உண்மையான ஒரு நல்ல ஆடியன்ஸ். பனி மட்டும் இல்லை, லைட்டாக தூறிக்கிட்டே இருக்கு.
ஆ பனி மட்டும் பாருங்களேன், அதில் உட்காந்து நாடகம் பார்க்குறது பெரிய விஷயம். நம்ம பத்து நாடகம் ஆடிடலாம், ஒரு நாடகத்தை உட்காந்து நம்மளால் பார்க்க முடியாது. அதை நாடகத்தை நம்ம இருந்து பார்க்குறாங்கன்னா அவருடைய ஆர்வம், அந்த நாடகம் இன்னைக்கு நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு மழை, நேற்று முந்தானெல்லாம் கிடையாது, இன்னைக்கு பகல்லையும் மழை, இரவு நாடகம் ஆரம்பித்த உடனே மழை.
இல்லை ஆரம்பிச்சதுலேருந்தே
ஆ பாருங்களேன், அந்த அளவுக்கு கூட அதையெல்லாம் சரி பண்ணி இந்த நாடகம் இவ்வளோ சிறப்பாக நடப்பதற்கு காரணமாக தெய்வத்தினுடைய அருட்கடாட்சமும் இந்த நல்ல உள்ளவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க, நல்லா இருக்கணும். வாழ்க பல்லாண்டு வாழ்க.
இப்போ இப்போ தாங்க
நிச்சயமா எனது ஆசைகள் என்று உண்டு, நல்லா இருக்கணும்.
அப் ஆமாம்
இந்த இருக்குல்ல ரசிக இந்த நமது இசைக்கலைஞர்கள், இவருடைய ஆசீர்வாதம் என்னைக்கு உண்டு, நல்லா இருக்கணும். வாழ் பல்லாண்டு வாழ்க வளமுடன்.
இப்போ தாங்க நீங்கள் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறீங்க.
ஆமா போ.
ஏய், இவ்வளோ நேரம் சின்ன பிள்ளை மாதிரியா பேசினேன்.
அதில் என்ன சந்தேகப்படுறீங்க?
ஆமா,
சரி போ, நீ என்னைக்கா இருந்தாலும் என் பக்கம் நீ பேச மாட்டா தம்பி, நீ போயிட்டு வர. அதனால
அவர் உங்க பக்கம் தாங்க இருக்காரு, அதனால அவர் உங்க பக்கம் தாங்க பேசுவாரு.
என்னைக்குமே அவங்க அதை சொல்லிட்டாங்க, ஐயா நீ எத்தனை வருஷம் ஆனாலும் சரி என்னை எங்கேயும் போகாதுன்னு அவர் சொன்னார்.
இந்த இந்த பக்கம் உட்காந்து
நேற்று சொன்ன வார்த்தை, என்னை போன்னு சொல்லாத, உன் வீட்டில் உட்காந்து சாப்பாடு போட்டு வச்சிருக்கியா அங்கேயே இருக்கட்டும், அவர் சீனி வரல, நான் உங்களோட கிடக்கிறேன், எங்கேயும் அங்கேயும் நான் போகல, நீ கஷ்டப்பட்டா நானும் கஷ்டப்படுறேன். நல்ல மனசு என்றைக்குமே நல்லா இருப்பீங்க.
அவ்வளோதான். என்னத்தை கொண்டு போக போகிறோம்?
ஆ அதனால அவங்களுடைய நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க, நல்ல சந்தோஷம்.
போகும்போது எதையும் எதுவும் கொண்டு போக போகிறது.
அதனால உங்களுக்கு நல்ல வரன் பார்த்து வந்தேன். எப்படிப்பட்ட வரன் என்பதை கூறுகிறேன் கேளுமா.
டேய் வாடா தம்பி.
அழகுள்ளவள் அனைத்திருவான் அந்த ஆறுமுக கந்த நாம உன்புருசனை.
சரியா தப்பா நீ சொல்லு, இந்த சாமியாரும் சொல்ல நீங்க வழியே சொல்லு.
அழகுள்ளவள் அனைத்திருவான் அந்த
ஆறுமுக கண்டலானே உன் புருஷனே,
நெற்றிக்கணன் பெற்ற தமிழ் முத்தானவன் அவன் நித்தமது பக்தர்களின் சொத்தானவன். நெற்றிக்கணன் பெற்ற தமிழ் முத்தானவன் அவன் நித்தமது பக்தர்களின் சொத்தானவன். சிவகாமி அம்மைக்கு அவன் ஒரு தானவன்.
சிவகாமி அம்மைக்கு ஒரு தோணமை
வள்ளி சிங்காரி உந்தனுக்கு பொருத்தமானவள்.
அழகுள்ளவர் அழைத்திடவோ அந்த ஆறுமுக கண்டன் உன் புருஷனே.
அலுபகலம் இந்த கவத்தை நிமிடத்தை
அவரைய கோசல இருப்பது கொடுக்க சொல்ல வந்து கேளுமா.
தவ வேடம் புனைந்து வந்தவர்
கோவைய கோசல மகள உணவை கைவரிசை செல்ல அனுமா.
நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். அதனால் பயனுமில்லை. நாளை சொல்வது முருகப்பெருமானுக்கு மனம் முடித்து வைப்பேன். நான் பிரம்ம நாளும் அல்ல, நான் அணிந்து பிரம்ம முடிச்ச பல சபதம் சத்தியம் வருகிறேன்.
அப்பா அப்பா, நாரதர் வந்தார், கலகம் செய்தார், சென்று விட்டார்.
என்ன செய்யலாம்? ஐயோ ஐயோ, எங்கே வந்தாரு கலகம் பண்ணாரு சென்றாருன்னு.
என்னப்பா? ஏன்
நீ போட்ட ஓடல தப்புச்சான் பொழைச்சான் எது இருக்கிற வேற காப்பாற்றிக்க கொண்டு ஓடி வந்துட்டாரு.
அப்பா நான் கேட்குறேன், பேசிக்கிட்டே பெற்றிருப்பாங்களோ?
என்ன கேளுமா? இல்லைம்மா, பெத்ததுக்கு அப்புறம் தான் சொல்றேன்.
ஏன்
இந்த மாதிரி பிள்ளையை பெத்துட்டோம்னு.
சந்தோஷப்பட்டுருவாங்க. சரி, எனக்கே இருந்தாலும் முருகப்பெருமானை மட்டுமே திருமணம் பண்ணணுன்ற மிகப்பெரிய ஆசையில் இருக்கேன்.
அப்பா
இந்த ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் இந்த அனைத்து குட்டி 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 பாலகர்களுக்கும் அருட்காட்சி தரட்ட மனமார்ந்த நன்றி.
ஆ.
நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் நன்றி.